வீரமாமுனிவர் எழுதிய நூல்கள் வந்து சதுரகராதி, தொன்னூல் விளக்கம், அது ஒரு இலக்கண நூல், பரமார்த்தா குறுகதைகள், தேம்பாவணி இது ஒரு காப்பியம். சென்னிக்குளம் அண்ணாமலையார் எழுதிய நூல்கள் வந்து காவடி சிந்து, விரைத்தல புராணம், விரை நவநீத கிருஷ்ணசாமி பதிகம், சங்கரன் கோவில் திரிபந்தாதி, கருவை மும்மணி கோவை, கோமதி அந்தாதி. குமரகுருபரர் எழுதிய நூல்கள் பார்க்கலாம். நீதிநெறி விளக்கம், கந்தர் கலிவெண்பா, கைலை கலம்பகம், சகலகலாவல்லி மாலை, மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ், முத்துக்குமார சுவாமி பிள்ளைத்தமிழ், மதுரை கலம்பகம், திருவாரூர் மும்மணி கோவை. ஒரு ஓல்டு கொஷின்ஸையும் பார்த்துருவோம். தவறானவற்றை தேர்வு செய்க. குமரகுருபரின் நூல்கள்: கந்தர் கலிவெண்பா, நீதிநெறி விளக்கம், வேதியர் ஒழுக்கம், சகலகலாவல்லி மாலை. இதில் ஆன்சர் வந்து வேதியர் ஒழுக்கம் தான். இந்த வேதியர் ஒழுக்கம் என்ற நூலை எழுதியவர் யாருன்னு பார்த்தா வீரமாமுனிவர். Okay, thank you.